வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 73வது ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு 73வது ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் உட்பட நிர்வாகிகள் இரத்த தானம் செய்தனர். அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் 73வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கட்சியின் நிறுவன தலைவர் எஸ். ராமநாதன் தலைமையில் இரத்த தானம் வழங்குதல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கட்சியின் கோவை மாவட்ட தலைவர் இளந்தென்றல் சிவா மற்றும் கோவை மாவட்ட பூசாரிகள் அணி தலைவர் பூபதிராஜ் உட்பட நிர்வாகிகள் பலரும் இரத்த தானம் அளித்து குடியரசு தினத்தை சிறப்பித்துள்ளனர். இந்நிகழ்வை மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன் ஒருங்கிணைத்தனர். கால்களில் சக்கரம் கட்டிக்கொண்டு ஆடும் ரோலர் ஸ்கேட்டிங் கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியில் கோவை ஆசிரமம் பள்ளியைச் சேர்ந்த சிறுவர்கள் அசத்தினர். தேசிய பள்ளிகளுக்கான விளையாட்டு கூட்டமைப்பில் ஒவ்வொரு ஆண்டும் புதிய விளையாட்டுப் போட்டிகள் சேர்க்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கால்களில் சக்கரம் கட்டிக்கொண்டு ஆடும் ரோலர் ஸ்கேட்டிங் கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டியை சேர்க்கும் வகையில் போட்டிகளின் விதிமுறைகள் மற்றும் இதில் பள்ளி மாணவர்களின் ஆர்வம் குறித்து கூறும் விதமாக கோவை குனியமுத்தூர் தனியார் பள்ளி வளாகத்தில் ரோலர் பாஸ்கெட் பால் போட்டி நடைபெற்றது. இதில் கோவை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கோவை புதூர் ஆசிரமம் மெட்ரிக் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஜெய்ஷனு மற்றும் அலிப்சா ஆகிய சிறுவர்கள் கால்களில் சக்கரத்துடன் பந்தை லாவகமாக கைகளில் தட்டி சென்று கோல் போட்டனர். போட்டியில் கலந்து கொண்டது குறித்து மாணவர் ஜெய்விஷ்ணு கூறுகையில், சிறுவயது முதலேயே ஸ்கேட்டிங் பயிற்சியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ளதாகவும் இதில் சாதனைகள் பல புரிந்திருந்தாலும் இந்த விளையாட்டில் புதிய சாதனை புரிவேன் என நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக போட்டிகளை பள்ளி தாளாளர் இம்ரான்கான் மற்றும் பயிற்சியாளர் அபுதாஹிர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கால்களில் சக்கரம் கட்டிக்கொண்டு ஸ்கேட்டிங்கில் மாணவர்கள் கூடைப்பந்து விளையாடியதை அவர்களது பெற்றோர்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
என் பேர் ஜெய்ஷ்ணு. நான் ஆஷ்ரம் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ வந்து இது ரோலர் பேஸ்கெட் பால். இது வந்து school game federation of India வந்து நடத்துகிறாங்க. நாங்கள் வந்து இதில் டெமோ மேட்ச்சில் செலக்ட் ஆகிருக்கோம்.
இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறோம்.
வேறு நீங்கள் ரோலர் ஸ்கேட்டில் என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க?
இப்போது ரோலர் ஸ்கேட்டிங்லையா? இல்லை, ஸ்கேட்டிங்கில் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து இங்கே கேரளாவில் பண்ணோம்.
நீங்கள் என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க?
அப்புறம் இன்டர்நேஷ்னல் வந்து நேபாளில் போனோம். இன்டர்நேஷ்னல் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம். அவ்வளோதாங்க.
ரோலர் ஸ்கேட்டிங் அடுத்த லெவல் நீங்கள் என்ன எப்படி போகணுன்னு இருக்கிறீங்க? இந்த ரோல்.
அடுத்த லெவல் ஜெயிச்சுட்டு தான்.
கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கிராமிய கலை பயிற்சி வகுப்புகளை நடத்தி வரும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கிராமிய கலை பயிற்சி வகுப்புகளை நடத்தி வரும் கிராமிய புதல்வன் அகாடமியின் தலைமை அலுவலக திறப்பு விழா கோவை சூலூர் காடம்பாடியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலகெங்கிலும் தமிழ் பாரம்பரிய கலைகளை அழிய விடாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கிளைகளை கொண்ட கிராமிய புதல்வன் அகாடமியில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கிராமிய கலை பயிற்சி வகுப்புகள் இன்றைய தலைமுறையினருக்கு சிறப்பான முறையில் கலைஞர்கள் எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கிராமிய புதல்வன் அகாடமியின் தலைமை அலுவலகம் சூலூர் காடம்பாடி பகுதியில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்திற்கான திறப்பு விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கிராமிய கலைஞர்கள் கலந்து கொண்டனர். கிராமிய புதல்வன் அகாடமியின் நிறுவன தலைவரும் பீனிக்ஸ் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர், பீனிக்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர், 20க்கும் மேற்பட்ட உலக சாதனைகள் புரிந்தவர், பல்வேறு எண்ணிலடங்கா மதிப்புற முனைவர் பட்டம் பெற்றவர் என பல்வேறு சிறப்புகளை பெற்ற டாக்டர் கலையரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக காடம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் இந்திராணி தங்கராஜ், காவல்துறை உதவி ஆணையர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக GSRCF நிறுவன தலைவர் மேட்டுப்பாளையம் அன்சார் அலி, நீலகிரி உதவும் சிறகுகள் அறக்கட்டளை தலைவர் விஜயராஜ், தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்க மாநில தலைவர் தங்கவேலு, மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார், மாநில பொருளாளர் அண்ணன் களம் கலைப்பட்டறை மாநில இணை செயலாளர் துரை சந்தோஷ், மாநில துணை பொதுச் செயலாளர் முத்துகிருஷ்ணன், கோவை மாவட்ட நடிகர் சங்க தலைவர் ஷாகுல், கோவை மாவட்ட நடன கலைத்துறை நலச்சங்க PV Shanmugam உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் கிராமிய கலைஞர்கள் இணைந்து நடத்திய பறை இசை, கோலாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், சலங்கையாட்டம், காளி திருநடனம், அம்மன் நடனம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ் பாரம்பரிய கிராமிய நடனங்கள் நடைபெற்றது.
வணக்கம். என்னோட பேர் வந்து கிராமிய புதல்வன் கலையரசன். நம்மளுடைய கிராமிய புதல்வன் அகாடமியானது இந்த 73வது குடியரசு விழாவை முன்னிட்டு இப்போ புதிய கிளை வந்து சூலூர் டிவைன் கார்டன் பேஸ் 1ல் இன்றைக்கி திறப்பு விழா வச்சுருக்கோம். இந்த திறப்பு விழாவுக்கு தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவரும் கலந்து கொண்டு மேலும் பறையாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம், குதிரையாட்டம், துடும்பாட்டம் என பல்வேறு நாட்டுப்புற கலைகள் மூலியமாக இந்த ஊர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாட்டுப்புற கலைகளை இலவசமாக கற்றுக் கொடுப்பதற்காக கிராமிய புதல்வன் அகாடமி திறப்பு விழா இன்று சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த அழிந்து வரும் கிராமிய கலைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக கிராமிய புதல்வன் அகாடமி நம்மளுடைய மாநில சங்கமானது பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வந்துட்டுருக்குறோம். இலவசமாக நாட்டுப்புற கலைகளை வந்து பயிற்சி அளிச்சுட்டு அந்த மாணவ மாணவிகளுக்கு அந்த குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு சிறந்த நாட்டுப்புற கலைஞர்களாக மாற்றி அவங்கள வந்து ஒரு சாதனையாளராக மாற்றி மேலும் அவர்களை மதிப்புறு முனைவர் பட்டம் பெறதுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். இதன் மூலியமாக வந்து நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரிய கலைகளாகட்டும், கலாச்சாரம், பண்பாடு என்றுமே அழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம நாட்டுப்புற கலைஞர் அனைவருமே ஒன்று கூடி வந்து இந்த திறப்பு விழாவை இன்றைக்கி ரொம்ப சீரும் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த ஒத்துழைப்பு நல்கிய இந்த டிவைன் கார்டன் பேஸ் ஒன் பொதுமக்களுக்கும் அந்த ஊர் தலைவர்களுக்கும் அனைவருக்குமே நன்றி கூறி நன்றி, வாழ்த்துக்கள்.
கோவையில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலில் முதல் கட்டமாக 8 வேட்பாளர்களை அறிவித்த SDPI கட்சி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பிப்ரவரி 19ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. இந்நிலையில் SDPI கட்சி கோவை மாநகரில் போட்டியிடக்கூடிய வார்டு வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. இந்த வேட்பாளர் அறிவிப்பு நிகழ்ச்சி கோட்டைமேடு பகுதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. முதல் கட்டமாக 8 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி 77 ஃபர்சானா, 78 சைபுனிசா, 79 அஸ்மா, 82 ரஷீதா பேகம், 84 அலீமா, 86 முஸ்தபா, 87 சிவகுமார், 95 முகமது சலீம் ஆகியோர் முதல் கட்டமாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன், தமிழகத்தில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலில் அனைத்து வார்டுகளிலும் SDPI கட்சி போட்டியிடுவதாக தெரிவித்தார். கோவையில் முதல் கட்டமாக 8 வார்டுகளுக்கான வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர் என்றும் இனி அடுத்தடுத்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார் எனவும் தெரிவித்தார். மேலும் நாங்கள் தனித்து களம் காண்பதாகவும் கூறிய அவர், நேர்மையான உள்ளாட்சி என்பதே எங்களின் தேர்தல் வாக்குறுதி என தெரிவித்தார். மேலும் அமமுக கூட்டணி குறித்து தற்போது வரை பேச்சுவார்த்தை இல்லை என தெரிவித்தார். கோவை மாநகராட்சியில் பல்வேறு இடங்களில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட இல்லை என்று SDPI கட்சி தேர்தலில் வெற்றி பெற்று மக்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் எனவும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலே SDPI கட்சி தமிழகத்தில் உள்ள அனைத்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வார்டுகளிலே போட்டியிடுகிறது. SDPI கட்சி தேசிய அளவிலே ஊழலை எதிர்த்தும் மதவாதத்தை எதிர்த்தும் போராடக்கூடிய ஒரு பேரியக்கமான SDPI கட்சி இன்றைக்கு உள்ளாட்சி தேர்தலிலே தன்னுடைய வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறது.
ஊழலற்ற உள்ளாட்சி, நேர்மையான உள்ளாட்சி, லஞ்ச லாவண்யம் இல்லாத உள்ளாட்சி பிரதிநிதிகளை மக்கள் வெற்றியடைய செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே எஸ்டிபி கட்சி இன்றைய தினம் தன்னுடைய வேட்பாளர்களை கோவை மாவட்டத்தில் அறிமுகம் செய்கிறது. ஏற்கனவே நடந்த ஊராட்சி தேர்தலிலே ஒரு குறிப்பிட்ட அளவிலே எஸ்டிபி கட்சி வெற்றியடைந்திருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய இந்த உள்ளாட்சி தேர்தலும் மிகப்பெரிய வெற்றியை இலக்காக தீர்மானித்து எஸ்டிபி கட்சி இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறது. மக்களுக்காக உழைத்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேட்பாளர்களை, இந்த கட்சியை மக்கள் வெற்றியடை செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கோவை மாவட்டத்தில் முதல் கட்டமாக கோவை மாநகராட்சியினுடைய வார்டுகளிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை இப்போதைக்கு நாம் அறிமுகம் செய்கின்றோம். மாநகராட்சியிலே 77வது வார்டு வேட்பாளராக ஏ பர்சானா அவர்களும், 78வது வார்டினுடைய வேட்பாளராக என் சைபுனிசா அவர்களும், 79வது வார்டு வேட்பாளராக ஏ அஸ்மா அவர்களும், 82வது வார்டுடைய வேட்பாளராக டிஏ ரசீதா பேகம் அவர்களும், 84வது வேட்பாளராக ஆர் அலிமா பேகம் அவர்களும், 86உடைய வேட்பாளராக ஏ முஸ்தபா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர்களும், 87வது வார்டுடைய வேட்பாளராக மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் டி சிவக்குமார் அவர்களும், 95வது வார்டு வேட்பாளராக 82 முன்பு கவுன்சிலராக இருந்து வெற்றி பெற்ற ஏ முகமது சலீம் அவர்களும் போட்டியிடுகின்றார்கள். எஸ்டிபி கட்சி கோவை மாவட்ட எஸ்டிபி கட்சி முதல் கட்டமாக இந்த வார்டு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. அடுத்தடுத்த கட்டமாக தங்களுடைய வெற்றி வேட்பாளர்களை நாங்கள் அறிவிப்போம். எஸ்டிபி கட்சி இன்றைய தினம் வரை தனித்து தான் தங்களுடைய வேட்பாளர் வந்து களம் இறக்கி இருக்கிறது. நேற்றைக்கு மாலை தான் வந்து தேர்தலை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எஸ்டிபி கட்சி போன தேர்தலில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் தனித்து தான் களம் கொண்டோம். அதே போன்று நாங்கள் இந்த தேர்தலில் வந்து தனித்து களம் இறங்கி இருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து எங்களை போன்ற அமைப்புகள், மனித உரிமைக்காக போராடக்கூடிய அமைப்புகள், இன்றைக்கி வந்து ஊழலையும் மதவாதத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய அமைப்புகள் பேச வந்தால் நாங்கள் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம்.
சார், உங்க தேர்தல் வாக்குறுதி என்னவா இருக்குங்க சார்?
எங்களோட தேர்தல் வாக்குறுதி நேர்மையான உள்ளாட்சி, லஞ்ச லாவண்யம் இல்லாத உள்ளாட்சி, மக்களுக்கு அடிப்படை வசதிகளை பணிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு முழுமையான 100% மக்கள் விரும்பக்கூடிய ஒரு வேட்பாளரெல்லாம் வெற்றியை நம்ம வந்து தீர்மானிச்சிருக்கோம்.
இந்த சிறுபான்மையினர் வசிக்கக்கூடிய
கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போ அமமுகவோட கூட்டணி இருந்தீங்க. அந்த கூட்டணி என்னாச்சு?
ஆமாங்க,
அது சம்பந்தமா ஏதாவது அந்த கட்சியிலேருந்து உங்களை மறுபடியும் வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல் தொடர்பாக ஏதாவது அணுகுனாங்க?
இல்லை, அது சம்மந்தமான பேச்சுவார்த்தை இன்னும் நடைபெறலை. அதாவது சட்டமன்ற எலெக்ஷனோட அந்த கூட்டணி இருந்துச்சு, நம்ம தொடர்ந்து வந்து கூட்டணி இல்லை. அது சம்மந்தமான பேச்சுவார்த்தையில் இப்போதைக்கு இல்லை. அது மீண்டும் வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து பேசுவோம் சார்.
இல்லை, அதான் அதோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்குறேன். அந்த
அமமுகவோட நிலைப்பாடா இன்னும் அது மாதிரி சேர்ந்த எந்த முடிவும் நம்ம எடுக்கப்படலை.
தமிழகம் முழுவதும் தனித்து போட்டி தான்.
தனித்து போட்டி நாங்கள் வேட்பாளரை வந்து அறிவிச்சிட்ருக்கிறோம். இப்போ இன்றைய தினம் வந்து தமிழகம் முழுவதும் வேட்பாளர்கள் வந்து நாங்கள் வந்து அறிவிச்சிட்ருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் கோயம்புத்தூர்லாம் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கோம்.
பல்வேறு பகுதிகளில் கரும்பு
இது நாங்கள் பலவிதமான போராட்டங்களை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், மாநகராட்சி இதற்கு முன்பு இருந்த ஆளுங்கட்சி இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் கூட முஸ்லீம்கள், சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் புறக்கணிக்கப்படுறதா நாங்கள் நினச்சிட்டு தான் இருக்கிறோம். இப்போவும் வந்து அந்த நிலை வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கு வந்து கோவை மாநகராட்சி அன்றைக்கி வந்து 1ஆம் நம்பராக இருக்குது. இன்றைக்கி 82வது வார்டு, 86வது வார்டு, 84வது வார்டு போன்ற பகுதிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் மிக மிக மோசமாக வந்து இருந்துருக்கு. ரோடு வசதி கிடையாது, குடிதண்ணீர் வசதி கிடையாது. அதே போல் வந்து மக்களுக்கு தேவையான அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எதுவுமே இல்லை இப்போ வரைக்கும். இப்போ அது வந்து ஆளுங்கட்சியினால் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்ட பகுதிகளாகவே இந்த பகுதிகள் வந்து இருக்குது. மெயினாக நாங்கள் அங்கே கவனம் செலுத்தி வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் வெற்றி பெற்று அந்த மக்களுக்கு தேவையான பணிகளை வந்து அது தேவையான ஏற்பாடுகளை வேலைகளை நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
சார், இந்த சிறை கைதிகள் விடுவிக்கிற
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3740 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இதனால் கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3740 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,98,929 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 2 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2550 அதிகரித்துள்ளது. அதேபோல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 2884 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,69,342 அதிகரித்துள்ளது. மேலும் 27,037 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை குடியரசு தினத்தில் பொதுமக்களுக்கு காய்கறிகள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பாட புத்தகங்களை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர் வழங்கினர்.
நாட்டின் 73வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தின் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மருத்துவர் மயில்சாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ராஜ் சேரலாதன் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து சமூக சேவகர் சக்திவேல் பொதுமக்களுக்கு காய்கறிகள், கீரைகள் உள்ளிட்ட அடங்கிய தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கௌரிசங்கர், ஷியாம், நாகராஜ், கார்த்திக், பிரவீன், சுரேஷ், ராஜேஷ், பிரகாஷ், சரவணன், ராஜா, கமலக்கண்ணன், மெய்யரசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை பெங்களூரு பன்னார்கட்டா பகுதியில் உள்ள லயோலா காம்போசிட் காலேஜ் சார்பில் கடந்த 21ஆம் தேதி இந்திய சிலம்பம் பிரீமியம் லீக் சார்பில் சிலம்பாட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்த சிலம்பாட்ட போட்டியில் இந்திய அளவில் 800க்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் கோவையைச் சேர்ந்த உலக சிலம்பாட்ட கழகம் பயிற்சியாளர் பிரபு மற்றும் மாரிமுத்து தலைமையில் 86 மாணவர்கள் சிலம்பாட்ட போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் 43 மாணவர்கள் பதக்கம் வென்று சாதனை படைத்தனர். இதில் 15 மாணவர்கள் தங்கப் பதக்கமும், 15 பேர் சில்வர் பதக்கமும், 13 மாணவர்கள் பிரான்ஸ் பதக்கமும் வென்றுள்ளனர். இதுகுறித்து கோவை மாவட்ட தலைவர் சங்கர நாராயணன் மற்றும் பயிற்சியாளர் பிரபு மற்றும் மாரிமுத்து கூறும்போது, தற்போது சிலம்பாட்ட பயிற்சியில் மாணவர்கள் அதிகளவு ஆர்வம் கொண்டு வருகின்றனர். மத்திய மாநில அரசுகள் சிலம்பாட்டத்தில் தனி சிலபஸ் கொண்டு வர வேண்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து வருகிறார். பெற்றோர்களும் நமது குழந்தைகளுக்கு சிலம்பாட்டம் கற்றுத்தர நல்ல ஆர்வம் கொண்டு வருகின்றனர். இந்த சிலம்பாட்ட பயிற்சி மூலம் மாணவர்களுக்கு உடல் வலிமையும் பெற்று புத்துணர்வு கொண்டு வருகின்றனர். மாநில அரசு சிலம்பாட்டம் பயிற்சி பெற ஒரு பெரிய மைதானத்தை கொடுத்தால் மாணவர்கள் தேசிய அளவில் வெற்றி பெற உறுதுணையாக இருக்கும் என வேண்டுகோள் விடுத்தார். கோவை மாநகர் பகுதிகளில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் அரசியல் கட்சிகளின் சுவரொட்டிகள் அகற்றம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது தொடர்ந்து கோவை மாநகர் பகுதிகளில் அரசியல் கட்சி சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகள் அகற்றப்பட்டன. தமிழகத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்த எந்த தடையும் இல்லை என சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டது. இதனையடுத்து மாநில தேர்தல் ஆணையர் பழனிக்குமார் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தேதி குறித்து அறிவிப்பை வெளியிட்டார். அதில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்றும் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்றும் நேற்று மாலை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்தது. கோவை மாவட்டத்திலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமல்படுத்தப்பட்டது.
இதையொட்டி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் உள்பட அனைத்து அரசு அலுவலகங்களில் வைக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உள்ளிட்டோரின் படம் அகற்றப்பட்டன. மேலும் அரசின் திட்டங்கள் சார்ந்த விளம்பரங்கள் மறைக்கப்பட்டது. மேலும் Kovai Ukkadam town hall, Avinashi road போன்ற பகுதிகளில் ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளும் மாநகராட்சி ஊழியர்களால் அகற்றப்பட்டது. இது தவிர அங்கு எழுதப்பட்டிருந்த அரசியல் தலைவர்களின் பெயர்கள் பெயிண்ட் கொண்டு அழிக்கப்பட்டது. அத்துடன் அவிநாசி சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் தூண்களில் ஒட்டப்பட்டிருந்த அரசியல் கட்சி தலைவர்களின் விளம்பர பதாகைகள் அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை 7 மணிக்கு, இரவு 10 மணிக்கு, காலை 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.